அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மகளிர் மட்டுமில்ல இன்னைக்கு வந்து ஒரு புதிய பதிவு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகளிர் மட்டுமில்ல நம்ம இந்த பதிவை வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம அக்ஷா நேச்சர்லேருந்து நமக்கு அனுப்பியிருந்த எல்லா ப்ராடக்ட்ஸையும் தான் நம்ம இன்னைக்கு ஒரு கிளான்ஸ் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய மார்ச் 8 மகளிர் தினம் வருது இல்லையா? ஸோ அதற்காக மிகப்பெரிய ஒரு மேசிவான ஆஃபர் வந்து அவங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. நீங்கள் வந்து எந்த பொருள் வாங்கினாலும், அக்ஷா நேச்சர்லேருந்து எந்த பொருள் வாங்கினாலும் அதற்கு வந்து 15% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்டை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அந்த ப்ராடக்டை எனக்கு இதோட சாம்பிள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நிச்சயமாக அவங்க உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் அவங்க கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணும்போது மார்ச் 8 ஆஃபர் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களோட இதை வந்து நீங்கள் கேட்கலாம். மார்ச் 8 ஆஃபர் அப்படின்னாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிடும். நம்ம ஏற்கனவே அக்ஷா நேச்சர்லேருந்து நிறைய product, starting from hair care, skin care, whole பாடியை வந்து நம்ம வந்து யங்காக யூத்ஃபுல்லாக நரிஷ்டாக வச்சுக்கிறதுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அரப்பு ஷாம்பு அவங்களோட பயங்கரமான ஹிட் ப்ராடக்ட். அது மட்டும் இல்லாமல் இப்போ சம்மர் வருது. ஸோ நம்ம ஃபேஸை வந்து டேன் ஆகாமல் இருக்கிறதுக்காக அவங்க வந்து சன்ஸ்க்ரீனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட் பேக்கு, பப்பாயா பேக்கு அப்படின்ட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன், அதை பாருங்கள். அதில் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை வாங்கிக்கோங்க. கூடவே வந்து ஒரு சாம்பிள் பேக்கும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இப்போ வாங்க என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்ம அக்ஷா நேச்சரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸு. இதில் வந்து நான் வந்து ஒரு பங்கு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஆனால் நிறைய ப்ராடக்ட்ஸு அவங்கக்கிட்ட இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுடைய உடல் நலத்தை பராமரிப்பதற்கு நம்ம இந்த பொருள்களை, இயற்கை சார்ந்த இந்த பொருள்களை வந்து வாங்குறது தான் நல்லது. இதில் முதல் பொருள் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹிட் ஆன ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அரப்பு ஷாம்பு தான். ஏன்னா இந்த ஷாம்புவை பயன்படுத்தி எனக்குமே வந்து நல்ல அடர்த்தியாக இருக்குது. முடி வந்து நல்ல அடர்த்தியும் இருக்குது, நீளமும் அதிகமாக இருக்குது, நல்லாவே இருக்குது இந்த அரப்பு ஷாம்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஹெர்பல் ஹேர் ஆயிலும் இருக்குது. சரிங்களா? எல்லாமே வந்து முடியை வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா உதவுது. இதை வந்து நம்ம நல்லா மசாஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்ல க்ரோத் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க்கு, ஹெர்பல் ஹேர் மாஸ்க்கும் இருக்குது. இதுவும் வந்து நம்ம நிறைய பேர் இப்போ ஹெல்மெட் போட்டு வேலைக்கு போகிறோம், முடி வந்து ரொம்ப வறட்சியாக ஒரு உயிரே இல்லாமல் இருக்குது. நீங்கள் உங்கள் ஹேரை நரிஷ் பண்ணுறதுக்கு இந்த மாஸ்க்கை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கூட போதும். ரொம்பவே நல்ல ஒரு முடி வந்து நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெர்பல் ஹேர் டை.
இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன். முன்னாடி வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், பட் இதை தான் யூஸ் பண்ணுறேன். இது சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி வந்து நல்லாவே ரிசல்ட் தருது. ஒரு 20 டேஸ் அந்த கலர் வந்து நமக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் கண்டிஷ்னரும் இருக்குது நம்மளுக்கு. ஸோ உங்கள் முடி நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் கண்டிஷ்னரையும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே இயற்கையான பொருள்களை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து செய்கிறாங்க. Like coconut oil, almond milk, shea butter, cherry honey, cherry oil, இதை மாதிரி பயன்படுத்தி தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான ஸ்கின் க்ரீம் இருக்குது. த்ரூ அவுட் the டே நம்ம போட வேண்டிய டே க்ரீம் இருக்குது, சரிங்களா? சன்ஸ்க்ரீன், இந்த சம்மருக்கு பயன்படுத்தக்கூடிய சன்ஸ்க்ரீனும் இருக்குது. இந்த சன்ஸ்க்ரீன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் பாருங்கள். Carrot seed oil, wheat germ oil, அதுக்கப்புறம் குக்கும்பர். ஸோ எல்லாமே வந்து உங்களுடைய ஸ்கின்னோட கலரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஹென்னா பவுடர் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேஸ் பவுடரும் அவங்க அனுப்பிச்சாங்க. நான் அதெல்லாம் யூஸ் பண்ணி காலி பண்ணிட்டேன். பப்பாயா ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதை மாதிரி மிக்சடு ஃப்ரூட் ஃபேஸ் பேக்கும் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதில் எது வேணும்னாலும் நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் லிப் பாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு. இதுலேயே வந்து பீட்ரூட் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க பேக்கிங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ்லேருந்து 15% டிஸ்கவுண்ட் ப்ளஸ் ஒரு சாம்பிள் ப்ராடக்ட்டும் உங்களுக்கு அவங்க அனுப்புவாங்கங்க.
இப்போ எல்லா ப்ராடக்ட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்ஸை ரொம்ப தைரியமாக வாங்கலாம். ஏன்னா இதில் வந்து zero chemicals, full and full natural ingredients தான். அதுவும் அந்த இன்க்ரீடியன்ட்ஸை அவங்களே ஒரு பெரிய ஃபார்ம் வச்சுருக்கிறாங்க. என்னென்னலாம் அவங்க பயன்படுத்துகிறாங்களோ அது எல்லாம் அவங்களுடைய சொந்த தோட்டத்திலேருந்தே அவங்க பறித்து அதை தயார் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்களோட யூடியூப் சேனலை போய் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி ஒவ்வொரு பொருளையும் அவங்க தயாரிக்கிறாங்க. ஹேர் ஆயில்லாம் நீங்கள் அவங்க ரெடி பண்ணுறதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிச்சு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே குவாலிட்டியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கெமிக்கல்ஸை பற்றிய பயமே இல்லாமல் நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இனியும் வெயிட் பண்ணாதீங்க. மார்ச் 8 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. இப்போவே இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.